வணக்கம். இந்த பதிவில் எங்கள் வீட்டில் பூத்திருக்கிற ரோஜாக்கள் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் டெய்ஸி ரோஸ், நாட்டு ரோஜான்னு சொல்லுவோம். அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இது கோகோ பீட்டில் இருக்குது. கோகோ பீட்லேயும் நமக்கு நல்லா வளர்ந்து இந்த அளவிற்கு பூக்கும். நல்ல ஹைட்டாக வந்திருக்கு. ஃபுல்லாகவே கோகோ பீட்டில் இருக்குதுங்க, பெரிய தொட்டியில். இப்படி அடிக்கடி மொட்டு வைத்து அழகாக பூக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கோகோ பீட்டில் ட்ரை பண்ணலாம். வேர் அதிகமாக வருங்க. வேர் அதிகம் விடக்கூடியது இந்த கோகோபீட் மீடியா. நீங்களும் அது போன்று ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நாம் பார்க்குறது ட்ரீ ரோஸ்னு சொல்லக்கூடிய இந்த செடி பாருங்கள், எவ்வளோ கொத்தாக மொட்டு வச்சுருக்கு. இது பூக்கட்டும், கொஞ்சம் லேட்டாக தான் பூக்குது. அடுத்ததாக நாம் பார்க்குறது பேபி பன்னீர் ரோஸ். இந்த பேபி பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட விட புதிய துளிர்கள் நல்லா வரும், அதிக பூக்கள் கொடுக்கும். தொடர்ந்து பக்கத்தில் நிறைய மொட்டுக்கள் வந்துடும். நீங்களும் இதை வளர்த்துடலாம். இது மிட்நைட் ப்ளூ. மிட்நைட் ப்ளூவும் அதிகமாக பூக்கக்கூடிய தன்மையுடையது. எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராது. இப்போ நீங்கள் பார்க்குறது பிங்க் கிரிக்கிரி ரோஸ். இந்த ரோஸ் அப்படியே புஷ்ஷியாக ஃபுல்லாக ஹைட் அதிகம் போகாது, உயரம் குறைவாக இருந்து நிறைய பூக்களை தரக்கூடியது. அளவில் பூ சின்னதாக இருந்தாலும் செடி ஃபுல்லாக பூக்கும் பொழுது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரியான ரோஜாக்கள் அதிகம் பூக்கும் பொழுது நம்ம தோட்டமே அழகாகிடும். அடுத்து பார்க்குறது பன்னீர் ரோஸ். நம்ம எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு மலர். ரோஜாக்கள்லேயே எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு வாசனையுள்ள மலர் எதுன்னா இந்த பன்னீர் ரோஜா தாங்க. கட் பண்ணி விட விட நமக்கு பூக்களை கொடுத்துரும். இந்த செடியில் ஏற்கனவே நான் கட் பண்ணி அதன் பிறகு நமக்கு வந்த துளிர்களில் தான் இப்போ பூக்களை பார்க்குறோம். எப்போவுமே உயரம் போகாமல் ஒரு குறிப்பிட்ட அளவில் கட் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக நமக்கு அது பூக்களை கொடுத்துரும். அடுத்ததாக ரோஜா பூக்கள்னு சொல்லக்கூடிய பாலைவன ரோஜாக்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பாலைவன ரோஜாக்கள்னு சொல்லக்கூடிய அடினியம் ஃப்ளவர்ஸ். பல நிறங்களில் இருக்குது. Single petal, double petal, multi பெட்டல்னு பல நிறங்களில் இருக்குது பாருங்கள். இதுவும் நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடிய மலர்களில் ஒன்று. பொதுவாக கோடை காலத்தில் பூக்கும். ஆனால் இப்போது மழை பெய்ததுனால மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பித்தாச்சு. நிறையவே பூக்கள் இருக்குங்க. ரோஜாப்பூ மாதிரியே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அடினியம் பூக்கள். வாடாது, நமக்கு அப்படியே கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு அப்படியே இருக்கும். அதன் பிறகு தான் உதிர ஆரம்பிக்கும். நீங்களும் இந்த அடினியம் பூக்களை உங்கள் தோட்டத்தில் வளர்த்துடலாம்.
இது எளிதில் வளரக்கூடியது. அதிக உரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணீர் அதிகம் தேவைப்படாது. இப்போ நீங்கள் பார்க்குறது மார்னிங் க்ளோரி. இந்த மார்னிங் க்ளோரியும் எப்போவுமே பூத்துருங்க. இந்த ரோஜா வாசனை உள்ள டபுள் டிலைட். இது வேகமாகவும் வளரும், அதே சமயம் அதிக பூக்களையும் கொடுக்கும். இதுவும் நர்சரியில் கிடைக்கிது. இது போன்று பலவிதமான ரோஜாக்களை வளர்த்து நாம் சந்தோஷப்படலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.